நண்பர்களுக்கு வணக்கம். பாருங்கள், இன்றைக்கி நம்ம நைட் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், ஸ்கூல் விட்டு வந்து கொஞ்சம் டயர்டாகி ரெஸ்ட் எடுத்தாச்சு. இப்போ தான் எல்லாம் க்ளீன் பண்ண போகிறேன். பாருங்கள், எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு அடுப்பெல்லாம் துடைக்கணும். பாத்திரம் பாருங்கள் எவ்வளோ கிடக்கு, இதெல்லாம் கழுவணும். இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நான் அடுப்படியை காட்டுறேன். ஃபஸ்ட்டு பாத்திரத்தை பக்கம் போய் பாத்திரத்தை கழுவுவோம். பாத்திரம் கழுவிட்டு அதுக்கப்புறமா நம்ம டிஃபன் செய்ய ஆரம்பிப்போம். மாவு வேறு புளிச்சிருச்சான்னு பார்க்கணும், அது வேறு இதுவாக இருக்குது. எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு பாருங்கள், இன்றைக்கி வந்து நான் அடுப்பு கூட க்ளீன் பண்ணாமல் போயிட்டேன். காலையில் தோசைக்கெல்லாம் தூக்கி கீழே போடாமல் போயாச்சு. எல்லாத்தையும் எடுத்து கழுவ போட்டுக்கலாம் முதல்ல. பாருங்கள், மாவு கொஞ்சம் நல்லா சூப்பராக புளிச்சு வந்திருக்கு, நல்லா பொங்கியிருக்கு. இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு கடகடன்ட்டு இன்றைக்கி ஒரு சரியான சைட் டிஷ் செய்ய போகிறேன். அதோட இன்னைக்கு க்ளீனிங் work, நைட்டு work என்ன பண்ணுறன்றதை பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பாத்திரம் கழுவிட்டு வரேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம கிரைண்டரை தான் துடைக்க போகிறோம். கல்லை கழுவ போட்டாச்சு. ஃபஸ்ட்டு கிரைண்டரை தொடச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி இது அமேசானில் வாங்கினது தான். துடைக்கிறதுக்கு நல்லா ஈஸியாகவும் இருக்குது, நல்லா பளிச்சுன்னு போகுது. அடுப்பும் இதில் துடைச்சிக்கிறது தான் நல்லாயிருக்கும் துடைக்கிறதுக்கு. என்ன தான் நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சாலும் போகிற அவசரத்தில் ஒரு நாள் க்ளீன் பண்ணாமல் வச்சுட்டு போயிட்டோம்னா வந்து துடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் இப்போ துடைச்செல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முதல் வேலையாக நல்லா டைல்ஸ்லாம் தொடச்சி அடுப்பெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. 5 மினிட்ஸில் இந்த வேலை முடிஞ்சது. இப்போ அடுத்து பாத்திரம் கழுவ போகிறேன். கழுவிட்டு அடுத்து வந்து நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். பாருங்கள், அடுப்பெல்லாம் பளிச்சுன்னு கழுவியாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாத்திரம்லாம் கழுவியாச்சு. கிரைண்டரை தூக்கி உள்ளே போட்டிருக்கேன். இது கொஞ்சம் ஊறணும். ஊறினப்புறம் இதை நல்லா கழுவி எடுத்துருவேன் இப்போ கையோட. பாருங்கள், நமக்கு தேவையானதெல்லாம் கழுவி வச்சாச்சு. இப்போ போய் நம்ம இட்லி ஊற்றலாம் வாங்க. பாருங்கள், அடுப்பெல்லாம் கழுவி நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. நைட் வந்தோடனே இந்த வேலை தான் எப்பயுமே பார்க்குறது. இப்போ அதெல்லாம் கழுவி ரெடியாக வச்சுருக்கோம். அடுப்பு எப்பயுமே தொடச்சோடனே இந்த பர்னரையும் எடுத்து நல்லா துணி வச்சு அழுத்தி தொடச்சிருவேன். இது வந்து நான் மேக்ஸிமம் கழுவ மாட்டேன். ரொம்ப அழுக்காக இருந்தால் மட்டும்தான் கழுவுவேன். இல்லைன்னா துணி வச்சு அழுத்தி தொடச்சிட்டாலே அது வந்து அதை எடுத்து துடைக்கும் போது உள்ளே ஒரு ஊது வேகமாக ஊதி விட்டோம்னா அது உள்ளே இருக்கிற அந்த கறி புகையெல்லாம் வந்து கொஞ்சம் வெளியில் வந்துடும். இப்போ அடுப்பை செட் பண்ணியாச்சு. வாங்க இட்லி ஊற்றிக்கலாம். இட்லி ஊற்றிக்கிட்டு சுண்டக்காய் தான் இப்போ கடைய போகிறேன். சட்னி, சுண்டக்காய் சட்னி. இப்போ நம்ம இதில் வச்சுக்குவோம். இட்லி குண்டான வச்சிடலாம், காயட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுண்டக்காய் வந்து இன்றைக்கி மாமா தோட்டத்தை கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருப்பாங்க போல், ஒரு கிளையை வெட்டிட்டாங்களாம். அதில் இவ்வளோ சுண்டக்காய் இருந்துச்சா, சரி அதை இன்றைக்கி சட்னி அரைச்சிடுவோன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க, வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, மல்லித்தழை, மிளகாய் மட்டும் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம கடாய் வச்சாச்சு.
எண்ணெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்க போகிறோம் இப்போ. அதுக்குள்ளே இட்லி குண்டா சவுண்டு கொடுத்துருச்சு, அலாரம் சவுண்டு. இட்லி ஊற்றிக்கலாம். அதுக்குள்ளே எண்ணெய் காஞ்சிருச்சு. ஜீரகம் போட்டு வெங்காயம், பூண்டு, மிளகா போட்டிருக்கேன். இப்போ வந்து கருவேப்பிலை, தக்காளி, மல்லித்தழையெல்லாம் போட போகிறேன். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் சுண்டைக்காய் இதில் வந்து போட்டுக்கலாம். இப்போ இட்லி ஊற்றியாச்சு. இட்லி குண்டான மூடிடுவோம். பாருங்கள், இட்லி வேகட்டும். அதுக்குள்ளே இது நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சுண்டைக்காய் எடுத்து போட்டுக்கலாம். ஏன்னா அது கூட சேர்ந்து இதுவும் இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். ஏன்னா அதுலேயே தான் எண்ணெயிலே வேக போகுது. அதனால் இப்போ இந்த ஸ்டேஜில் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். நல்லா வதக்கி எடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ உப்பு போட்டுக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு. துவையல் அரைச்சி சாதத்துலேயும் பிணைஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி செஞ்சு இட்லிக்கும் சாப்பிட்லாம். நீங்கள் வெங்காய சட்னி மாதிரி டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் வந்து மெனக்கட்டு வந்து அடுப்புக்குள்ளே வந்து வேலை பார்க்க மாட்டேன் எப்போவும். ஒரு வேலை பார்க்கும்போது அடுப்புக்கிட்ட வரும்போது எல்லா வேலையும் கடகடன்னு ஒரு அரை மணி நேரத்தில் முடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். மேக்ஸிமம் எப்பயுமே நைட் ரொட்டீன் தான் எனக்கு வந்து ஈஸியாக இருக்கும். டக்கு டக்குன்னு வந்து எல்லா வேலையும் முடிச்சு டிஃபன் செஞ்சு சாப்பிட்டு போய் படுத்துக்கிறது. காலைல எழுந்துச்சி ஸ்கூல் கிளம்புறதுக்கு எனக்கு வந்து எல்லா வேலையும் முடிஞ்ச மாதிரி இருக்கும், கரெக்டாகவும் இருக்கும் டைமிங்கு. இப்போ கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். அந்த சுண்டைக்காயெல்லாம் கொஞ்சம் படபடன்னு வெடிக்கணும். நல்லா வெடிச்சிச்சுன்னா நல்லாயிருக்கும். எல்லா நாளும் ஒரே மாதிரியே வேலை பார்க்க முடியாதுல்ல. காலையில் கொஞ்சம் நேரம் வேலை ஒரு நேரம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு போவோம். ஒரு நேரம் பார்த்திங்கன்னா டக்குன்னு போட்டுட்டு டைம் ஆயிடுச்சு ஓடிடலாம் அப்படின்ட்டு ஓடிடுவோம். இப்படிலாம் போய் வந்து தான் அப்புறம் செய்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்த உடனே டயர்டாயிரும், செய்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்டி எப்படியோ ஒன்று டக்குன்னு சமைச்சிடுறது. சின்னதாக ஒரு புளி போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ சுண்டைக்காயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு, வெந்துடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அரைச்சிக்கலாம். அந்த சுண்டைக்காய் வந்து சுருங்கணும், தோல் அந்த அளவுக்கு வதங்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஆற வச்சு கொண்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம். அரைச்சிக்கிட்டு சட்னி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சட்னி சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ இட்லி எடுக்க போகிறேன். எடுத்துகிட்டு சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு வந்து அடுத்து என்ன பண்ணுறன்றதை பார்க்கலாம். இதுதான் என்னோடய நைட் ரொட்டீனு. செம சூப்பரான சுண்டக்காய் சட்னி இட்லிக்கு தயாராக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இட்லி எடுத்தாச்சு. இட்லி நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. இப்போ போய் சாப்பிட்டு வந்துடுவோம். அப்புறம் மற்ற வேலையை பார்த்துக்கலாம்.
இட்லி சுண்டக்காய் சட்னி தயாராக இருக்குது. சாப்பிட போகிறேன். இப்போ சாப்பிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த மாவெல்லாம் வடிச்சு விட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்குவோம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு பால் தூக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம். பால் தூக்கு எடுத்துகிட்டு போயிட்டு மாட்டி வச்சுக்குவோம். அவ்வளோதான் நம்ம வேலை. வீடெலாம் கூட்டியாச்சு. போய் படுக்க போகிறேன். நாங்கள் லைட் ஆஃப் பண்ணிக்கலாம். வாங்க போய் தூங்கலாம். Good night.